திருப்பூர் மாவட்டம் Palladam அடுத்த சுக்கம்பாளையம் கிராமத்தில் விவசாயிகள் ஆலோசனைக் கூட்டம் நடந்தது. மூத்த விவசாயி சுப்பையன், விசைத்தறி சங்கத் தலைவர் வேலுச்சாமி மற்றும் விவசாயிகள் பாலசுப்பிரமணியம், சிவகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னோடி விவசாயி சுப்பையன் பேசுகையில், அரசின் தவறான வழிகாட்டுதலால் அட்சய பாத்திரமாக இருந்த கிணறுகள் வற்றி வறண்டு போக போட்டி போட்டுக்கொண்டு ஆழ்துளை கிணறுகள் போட்டு வருகிறோம். ஆழ்துளை கிணறு மூலம் தண்ணீரை உறிஞ்சிவிட்டால் நீர் எவ்வாறு பரவலாக செல்லும்? இதனால் நீர்நிலைகள் முற்றிலும் அழிந்து வருகின்றன. அடுத்து என்ன செய்ய போகிறோம் என்றே தெரியவில்லை. ஆட்சியில் உள்ளவர்கள் இது பற்றியெல்லாம் சிந்திக்காமல் காலம் கடத்துகின்றனர். தமிழகத்தை விட குறைவான மழைப்பொழிவு கொண்ட இஸ்ரேல் நாட்டில் ஆழ்துளை கிணறு அமைக்கக்கூடாது என்ற சட்டம் உள்ளது. இதனால்தான் அந்த நாடு விவசாயத்தில் செழித்துள்ளது. தமிழகத்தில் தண்ணீரே இல்லாத இடத்திலும் இலவச மின்சாரத்தை கொடுத்ததால் நாம் ஒட்டுமொத்தமாக அழிந்து விட்டோம். காசு கொடுத்தால் ஓட்டு போடும் மக்கள் சமுதாயத்தை பற்றி எள்ளளவும் சிந்திப்பதில்லை. வாழ்க்கையில் எத்தனையோ இழந்துவிட்டோம். தண்ணீர் ஒன்றையாவது நமது எதிர்கால சந்ததிகளுக்கு விட்டுச் செல்வோம். ஒரு காலத்தில் விவசாயத்தில் செழித்திருந்த Palladam பகுதி இன்று தண்ணீருக்காக மழையை எதிர்பார்த்து இருக்க வேண்டிய நிலையில் உள்ளது. தவறுகளை சுட்டிக்காட்டி இனி ஒரு பயனும் இல்லை. Palladam மீண்டும் பழைய நிலைக்கு மாற வேண்டுமெனில் Athikadavu அவிநாசி திட்டத்தை Palladam வரை நீட்டிக்க வேண்டும் அல்லது ஆனைமலையாறு நல்லாறு திட்டத்தை உடனடியாக செயல்படுத்த வேண்டும். இதற்காக விவசாயிகள் பொதுமக்களை ஒன்று திரட்டி ஒரு குடும்பமாக நாம் செயல்பட வேண்டும் என்றார்.
ஒரு ஆண்டுக்கு முன்னால் Dinamalar வந்து பார்த்தீங்கன்னா பனைமரம் அத்தனை வறண்டு போச்சு. அதுக்காக அன்னைக்கே ஒரு முயற்சி எடுத்து ஒரு மக்கள் இடத்துல ஒரு பிரச்சாரத்தை உண்டாக்கணும்னு ஒரு ஆதங்கப்பட்டுனுங்க. அது அந்த சமயத்தில் எம்பி எலெக்ஷன் வந்ததுங்களா, அதை என்னை குறிக்கோளாக வச்சு மக்கள் இடத்து பிரச்சாரத்துக்கு வரும்போது வீட்டில் என்னுடைய நிலைமையை அவங்க கண்காணிச்சுட்டு ஒப்பிட்டு செல்லை ஆஃப் பண்ணிட்டாங்க.
ஆமாம்,
நான் என்ன வெற்றி வாய்ப்பு இல்லைங்க, சமுதாயத்தில் வந்து என்னென்ன நடைமுறையில் சிக்கல் இருக்கிறது, இது யாருமே கண்டுக்கலையே, அதைவாது வெளிப்படுத்தக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு ஒரு காலகட்டத்தில் உள்ளே வந்தனுங்க. அதனால அந்த நிகழ்ச்சி அன்றைய நிகழ்ச்சி அதோடு நின்று போச்சு. அதை மீண்டும் இப்போ துவக்கிறது அப்படின்னா இப்போ வருங்கால சட்டசபை வரும்போது இதை ஒரு விழிப்புணர்வாக உள்ள கொண்டு வரணும். அப்போ தான் பொதுமக்களுக்கும் ஒரு ஆர்வமாக இருக்குது, நம்மளுக்கும் ஒரு போய் இருக்குது.
அரசுக்கும் கொஞ்சம் தெரியும்.
ஏன்னா மரம் வச்சா மழை பெய்யும், நம்ம வாசனை தான் நல்லா இருக்குது. அங்கே எப்படி தூத்துக்குடியிலிங்க லட்சக்கணக்கான மரம், ஆனால் ஆண்டுக்கு 300 கோடிக்கு மேலே வருமானம் ஈட்டக்கூடிய இடத்துலயே சுத்தமாக போயிடுது.
மரம் அழிஞ்சு போச்சு.
அது பார்த்தீங்களா, செய்தி பார்த்தீங்கல்ல.
பார்த்து பார்த்து
அப்போது நாம நம்ம பகுதியிலும் அதே நிலைமையில் இருக்கிறோம். அந்த கொஞ்சம் கூட மாறுபாடே இல்லை. அந்த காலகட்டங்களில் அங்கே இருக்கிற நிகழ்ச்சி நம்மளுக்கு வரக்கூடாது. நம்ம பக்கத்துலேயே ஒரு அருமையான வாய்ப்புகள் இருக்கும்போது அதை நம்ம பகுதி கொண்டு வரணுங்கிற உந்துதல் ரொம்ப ரொம்ப ஆர்வமாக எல்லாரும் பங்கு எடுத்துக்கணும், தன்னுடைய குடும்ப விழாவாக எடுத்துக்கணும். நம்ம எல்லாத்துக்குமே சுயமாக எல்லாத்துக்கும், அதாவது சொல்லப்போனால் ஓய்வு இல்லைன்னு எல்லாரும் சொல்லுகிறோம். ஆனால் இதுக்காக ஒரு 15 நாள் எல்லாருமே தன்னுடைய குடும்ப பணியாக, தன்னுடைய குடும்ப நிகழ்ச்சின்னு எப்படிங்க கல்யாணம் அப்படின்னா நம்ம எப்படி அழைப்புகள் கொடுத்து எல்லாத்தையும் வாங்கன்னு சொல்லி ஒரு சந்தோஷமா செய்யறோம். ஆனா தவறுகள் நடந்ததை இனி சுட்டி காமிச்சு வழி இல்லை. ஏன்னா நமக்கு தண்ணி இல்லாத பக்கம் இலவச மின்சாரத்தை கொடுத்து நாம ஒட்டுமொத்தமா அழிஞ்சிட்டோம். அதையெல்லாம் வரலாறுகள் பேசி பிரயோஜனம் இல்லை. ஏன்னா நமக்கு அதுதான் பார்த்தீங்கன்னா கிணறு என்ற அச்சய பாத்திரம்னு சொல்லி என்னுடைய கருத்தை உங்களுக்கு சொல்லிக்கிறேன். கிணறு தான் நம்மளுக்கு அச்சய பாத்திரம். ஊறுதி இறக்கிறோம் பசுமாடு மாதிரி கிணறு. கிணறு தான் பர்மிட்டு. இப்போ எப்படி ரோட்ல பஸ் ஓடுதுன்னா அவன் எப்படி பர்மிட் போட்டு நாம ஓட்ட முடியுமா? பர்மிட்டுக்கு எங்கேயும் கேட்கறது இல்லை. அதை விட முக்கியமானதே கிணறு. கிணறு பாழா போச்சுன்னு அந்த கதையே பேசலாம். அதாவது என்னுடைய வரலாறு என்னன்னு சொன்னீங்கன்னா, எங்க அப்பா வந்து பூமியை வந்து ஒரு ஏக்கரா தானுங்க அவருக்கு பூர்வீகம். அவர் சொந்தமாக 2 கொட்டை கட்டினார். அதாவது அவருடைய வரலாறுல அன்னைக்கு மதிப்பு ஒரு குட்டைக்கு 30,000 ரூபாய்ங்க. அன்றைய காலத்துல எங்க அப்பாவுடைய செல்வாக்கை யாருக்குமே திருமங்காட்டு ஐயனால இந்த பக்கத்துலேயே எல்லாத்துக்கும் தெரியுங்க. எத்தனையோ சந்ததிகள் முன்னால வாழ்ந்துட்டு போயிட்டாங்க, எத்தனையோ சந்ததிகள் வாழ போறாங்க. ஆனா இயற்கையை அழிக்காதீங்க, அப்படியே வச்சிருங்கன்னு சொல்லி ஒரு புத்தகத்துல போட்டுருக்குது பாத்தீங்களா?
சொந்த இடத்துல இருக்கிற குட்டை எல்லாமே மூடியாச்சுங்க மேக்சிமம்.
ஆமா, திருவள்ளுவர் கணசுப்பு ரத்தினமா அவர் சொல்லியிருக்காருங்க.
16 கவனகர்.
இயற்கையை நாம இன்றோடு நாம் போறதில்லை. நமக்கு பின்னாடி எத்தனையோ பேர் சந்ததிகள் வர தயாரா இருக்கிறாங்க. ஆனா இயற்கை அழிக்காதீங்க அப்படின்னு எளிமையா சொல்லிட்டு போயிருக்காரு. இன்று இவ்வளவு அழிவு, கிராமம் சுத்தமா அழிஞ்சே போச்சு. ஆனா அதை பத்தி சிந்திக்கக்கூடிய அளவுக்கும் நமக்கு இல்லைன்னா இன்னைக்கு ஓட்டு வந்து சும்மா யாரும் போடல, பொருளை கொடுத்து போட்டுக்கிறாங்க, ஏதோ வருது போட்டு போயிடறாங்க. ஆனா இதனால என்ன லாபம், நம்ம சமுதாயத்தில் என்ன இழப்பு அப்படிங்கிறது யாருமே இன்னும் அதை பத்தி சிந்திக்கிறதுக்கே ஆள் இல்லை. பரிதாபமான நிலைமை நம்ம ஒரு ஆளுக்கும் இல்லைங்க. அதாவது ஒரு விவசாயி அல்ல, ஒட்டுமொத்த விவசாயியோட வாழ்க்கையுமே சந்தோஷமா இருக்கிறது தான் நம்ம இருக்கணும். இப்ப போர் போடும்போது எல்லா விவசாயம் அழிஞ்சே போயிட்டோம். கிணறாதுன்னா பகுத்துண்டு பல்லையிர் ஓம்புதல் தொகுத்துவற்றெல்லாம் தலைன்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறத இங்க நடைமுறையில் வந்து அத்தனையுமே இல்லை. நடைமுறையில் வந்து நாமளே போட்டி போட்டு நீ 500 அடி போட்டா நான் 1000 அடி போட்டேன் பாரு, இப்படியே போய் ஒட்டுமொத்தமா அழிஞ்சே போயிட்டோம். இனி அடுத்தது நம்முடைய சமுதாயத்தில் வந்தீங்கன்னா, அதாவது சின்ன சின்ன இது குற்றம்னா நினைக்கிது அரசாங்கம். என்ன ஒரு ஒரு சீட்டாட்டத்தையும் கூட தப்பா நினைக்கிது. அதை விட மெயின் போர் போடுறது சீட்டாட்டமே ஒரு தப்புன்னு சொல்லி அரசாங்கம் வந்து கண்டிக்குது, அதை நடைமுறைப்படுத்தக்கூடாதுங்குது. அதே மாதிரி ஒருத்தர் போர் போடும்போது உன்னுடைய உழைப்பு இன்னொரு நாள் போகுது இல்லையா, அது அப்ப எங்கெங்க நீர்நிலை இருக்குது அங்கேயே உறிஞ்சிடுவீங்க, அப்புறம் பரவாயில்ல எப்படி தண்ணி போகும். இதையெல்லாம் வந்து எத்தனையோ இருக்கிறாங்க நமக்கு அதிகாரிகள் அமைச்சு எல்லாம் இருக்குது. ஆனா இதெல்லாம் கண் துடைப்பா பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனா உண்மையான இழப்பு நாம தான்.
எவ்வளவு இழப்புகள் சந்திச்சுக்கிறோம் கொஞ்சம் நெஞ்சம் இல்லைங்க. அந்த வரலாறு எடுத்து பார்த்தாலே தெரியுது, நியாயமா இது தேவையா அப்படின்னு ஆய்வு செஞ்சு அரசாங்கம் தடுத்திருக்கணும். ஆனா அந்த அளவுக்கு இன்றைய காலகட்ட அரசுங்களும் இல்லை. பாருங்க, அந்த செய்திகள் பார்த்தீங்கன்னா தினமலையில் வந்திருக்க செய்தி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. அவங்க தம்முடைய வாழ்க்கைக்கு, மக்களுடைய வாழ்க்கைக்கு உந்துதல நிறைய கருத்துக்கள் பரிமாறதுக்கு சொல்லிட்டே இருக்கிறாங்க. ஆனா அதை நாம எடுத்து பயன்படுத்துறதுக்கு கூட நமக்கு இன்னைக்கு நேரம் இல்லையே ஒதுங்கி போறது எந்த இடமே நம்ம உணரவே முடிய முடியும். அதை நம்ம ஊர்தோறும் இது ஒரு ஒரு அமைப்பு உண்டாக்கணுங்க. இந்த இப்போ 10 பேர் இருந்தால் பரவாயில்லைங்க. இதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொரு ஊர்லேயும் போய் இது மாதிரி நம்ம வாழ்க்கையில அள்ள இழந்தாச்சு, தண்ணி ஒன்னைவாது நம்ம சமுதாயத்துக்கு விட்டு கொண்டு வந்து செலுத்திட்டு நாம் போகலாம். ஆனால் இன்னைக்கு இருக்கிற பூமி சொத்து சுகத்தால என்னமே இழந்துட்டாலும் கூட வரும் சந்தைகளுக்கு இயற்கையை அழிக்காம வச்சிருக்கலாம். அப்ப இயற்கை அழிக்காம செய்யணும்னா இனி ஒரே வழி, எங்கே தண்ணி இருக்குதோ அதை கொண்டு வந்து சேர்த்துனா தான் முடியும்.